பேர் வந்து தனுஷ்கோடி, ஊர் வந்து விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கக்கூடிய வத்திராயிருப்பு. பசுமை பூமியை பார்க்குறதுக்காக நான் அங்கே வந்திருக்கேன். உங்களுடைய ஃபார்மெல்லாம் வந்து சுற்றி பார்த்ததில் வந்து அது பசுமை பூமின்னு சொல்கிறத விட அது வந்து மிகப்பெரிய ஒரு பசுமை உலகம். ஏன்னா அது வந்து கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் அதை ரிஸ்க் எடுத்து அதை வளர்க்குறதுக்கு எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் சிரமப்பட்டிருக்குங்கிறதையும் அதை நான் அந்த கண் கூட பார்க்குறேன். அதே மாதிரி இது நான் விரும்புவது வந்து குட்டை நெட்டை வெரைட்டியை தான் நான் விரும்புகிறேன்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி கணேசன்.
முதல்ல யூடியூப் சேனல் பார்த்து நாங்கள் வந்தோம். போன வாட்டி வந்து வாங்கிட்டு போனோம் ஒரு நூறு கன்று. இப்போ ஒரு நூற்றி ஐம்பது கன்று வாங்கியிருக்கோம்.
நான் நாமக்கல் பொட்டணம் கிராமத்துலேருந்து வரேங்க. என் பேர் செல்வராஜுங்க. யூடியூப்பில் பார்த்தேங்க, நல்லா இருந்ததுன்னு தான் நேரில் வந்து பண்ணையெல்லாம் சுற்றி பார்த்தேங்க. திருப்தியாக இருக்குதுன்னு சிரஞ்சீவி டூ தான் எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்திருக்கிறேங்க.
ஊரணிபுரம் முதல்ல வாங்கி போட்டிருக்கேன் பட்டுக்கோட்டை இதில் பிராஞ்சில் சிரஞ்சீவி டூ. இப்போ முதல்ல இரநூறு எடுத்து போட்டிருக்கேன், ரெண்டு வருஷம் ஆச்சு. அது நல்லா இருக்குது. இப்போ இப்போ அதுக்கு பழுது போடுறதுக்கு தான் ஒரு வந்திருக்கேன். ஒரு இருபது கன்று வாங்கிட்டு போய் பழுது போட.